ॐ नमः शिवाय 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 ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறந்த கோடியே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம என்னிலே இருந்த ஒன்றையான அறிந்ததில்லையே என்னிலே இருந்த ஒன்றையான அறிந்து கொண்டடின் என்னிலே இருந்த ஒன்றையாவல் காண வல்லரும் என்னிலே இருந்திருந்து யானும் கண்டு கொண்டேனே ॐ नमः शिवाय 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 நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா தடா கோணதேது குறுவதேது கூறிடும் குலாமரே ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈனதேது ராம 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 என்ற நாமமே ॐ नमः शिवाय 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 அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே ॐ नमः शिवाय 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 இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்க மழு எடுத்த பாத நேல் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय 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 உருவமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காணவல்லரோ ॐ नमः शिवाय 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 மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார் வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டும் என்று பேணுவார் நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார் என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயமேசரே ॐ नमः शिवाय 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 ആണവഞ്ചെഴുത്തുളേ അണ്ടമും മകണ്ടമും ആണവഞ്ചെഴുത്തുളേ ആദിയാനമൂ വരും ആണവഞ്ചെഴുത്തുളേ അകാരമും മകാരമും ആണവഞ്ചെത്തളേ അടങ്കലാവലുറ്റേ ॐ नमः शिवाय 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 நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறில்லை நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாய்க்கை மாய்க்கையை அனைத்துமாய் அகண்டமாயி முன்னநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு என்னே ॐ नमः शिवाय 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 பண்டு நான் பறி தெரிந்த பன்மலர்கள் எத்தனை பாழிலே ஜபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை மிண்டராய் தெரிந்த போதே இறைத்த நீர்கள் எத்தனை மீளவும் சிவாலயங்கள் சூழ எத்தனை ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय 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 அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ செம்பு நம்பலத்துளே தெளிந்த சிவாயமே ॐ नमः शिवाय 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 அவ்வெனும் எழுத்தினால் அகண்ட மேழுமாகினாய் உவ்வெனும் எழுத்தினால் உருட்டரித்து நின்றனை அவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம் அவ்வும் ஒவ்வும் அவ்வுமாயி அமந்ததே சிவாயமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்க பாம்பின் வாயினும் நவின் எழுந்த அக்ஷரம் ஈன்ற தாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எழுத்துலே சொல்ல வெங்குதில்லையே ॐ नमः शिवाय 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 ॐ नमः शिय ॐ नमः शिवाय நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளே நமச்சிவாயம் மஞ்சு தஞ்சும் புரணமான மாய்க்கையை நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முளே இருக்கவே நம சிவாய உண்மையை நன்குறை செய்வாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவ இல்லை இல்லை என்று இயம்புகின்ற ஏழைகால் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ இல்லை இல்லை என்றும் அல்ல இரு நின்றதை எல்லை கண்டு கொண்டாரினி பிறப்பது இங்கு இல்லையே ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय ॐ नमः नमःय ॐ नमः शिवाय ॐ नमः शिय ॐ नमः शिवाय கார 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 காவலூழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மார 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 மரங்களும் எழுமைதசி ராம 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 நாமம் என்னும் நாமமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நோம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய விண்ணிலுள்ள தேவர்கள் நாமை பொருள் கண்ணிலானியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மன்னலாம்பிறப்பருத்த மலரடிகள் வைத்த பின் அன்னலாரும் எம்முளே அமர்ந்து வாழ்வதுண்மையே ॐ नमः शिवाय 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 அகாரமான தம்பலம் மனாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்த சிவாயமே ॐ नमः शिवाय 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 உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் வினைந்து நீரதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே ॐ नमः शिवाय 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 ஓம் நம சிவாயமே உணர்ந்துமை உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்துமை தெளிந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்துமை உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய தென்னாடுடைய சிவனே ஓற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா ஓற்றி இயற்றியவர் சித்தர் சிவவாக்கியார்